சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்த எல்லோருடைய தந்தையும் பாதிக்குமா அப்படின்னு கேட்டால் நாம எதுக்கு எடுத்தாலும் ஐயாட்ட தான் போயிடும். புலிப்பாணி ஐயா தன்னுடைய பாடல்களில் சொல்லியிருக்கிறார். பொதுவாகவே வந்து சூரிய பகவான் ஒன்பதாம் இடம், இந்த ரெண்டு கிரக அமைப்பை வச்சு தான் தந்தையினுடைய ஸ்தானத்தை பார்க்கணும். அதில் சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு நான் சொல்வதனுடைய காரணம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த பிறக்கும் போதே செவ்வாய் திசை முடிஞ்ச உடனே சின்ன வயதுலேயே அந்த ராகு திசை வருது. அதற்கு ஐயா என்ன சொல்றாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, சொல்லுகிறேன் இரு நாளில் செவ்வாய் தோன்ற. ஏன்னா சித்திரை அப்படிங்கிறது செவ்வாயினுடைய நட்சத்திரம், அதனால செவ்வாய் பகவானுடைய நிலையும் ரொம்ப முக்கியம். சொல்லுகிறேன் இரு நாளில் செவ்வாய் தோன்ற, சூரியனே ராகுவுடன் சேர்ந்து நிற்க, வில்லவே விசந்தீண்டி சாவான் சென்மன். லக்னேசன் ஆறாம் அதிபதி கூடினால் மருந்தால் கண்டம் அப்படிங்கிறார். அப்ப ஒன்பதாம் இடமும் பாதிக்கப்பட்டு சூரிய பகவானும் பாதிக்கப்பட்டு ராகு மகா திசை நடந்து அந்த சூரியனோட ராகு சேர்ந்து, அரவுனா பாம்பு, சர்ப்ப கிரகமான ராகு கேதுகள் சேர்ந்து எங்கேயாவது நீசா அஸ்தமனம் அப்படிங்கிற நிலையை பெற்று உட்கார்ந்து இருக்குது அப்படின்னு சொன்னா அந்த தசாபுத்தி காலங்களில் தந்தையாருக்கு துர்மரணத்தை கொடுக்கும் அல்லது பிரிவை கொடுக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க.
ஓ!
இதை சுபர் பார்க்கிறார், லக்கண சுபர் பார்க்கிறார், லக்ன யோகாதிபதி பார்க்கிறார். சில கண்டங்கள் மாதிரி வந்து அது நிவர்த்தி ஏற்படும் அப்படின்னு சொல்றார்.
ஓகே.
அப்ப இதற்கு வழிபாடுகள், பரிகார முறைகள், நிறைய சூட்சமங்களையும் ஐயா சொல்லியிருக்கிறார்.